Aaha Kalyanam சீரியல்ல இன்னைய எபிசோடு யாருமே எதிர்பார்க்காத பல ட்விஸ்ட் நடந்து முடிஞ்சிருக்குங்க. எல்லா பிரச்சனைக்கும் இன்னைக்கு ஒரு விடை கிடைக்குது. சோ இப்ப அந்த ரவுடி அந்த அம்மாவை புடிச்சுக்கிட்டு வந்து அழகி பாப்பாவோட அப்பா சூர்யா தான் அப்படின்னு சொல்ல சொல்றாங்க இல்லையா? ஆனா அந்த அம்மா தைரியமா அந்த ரவுடிங்க கன்னத்திலேயே பலார்னு ஒரு அறை விட்டு, நீ என் குடும்பத்தை என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நான் உண்மையை தான் சொல்லுவேன் அப்படின்னு உண்மையை சொல்ல ஆரம்பிக்குது. எல்லாருமே எதிர்பார்த்திருப்போம், இப்ப அழகி பாப்பாவோட உண்மையான அப்பா நம்ம விஜயோட அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அழகி பாப்பாவோட உண்மையான அப்பாவே நம்ம விஜய் தான் அப்படின்னு பயங்கரமான ஷாக்கிங்கான உண்மை இப்பதான் தெரிய வருது. ஆனா இந்த விஷயம் நம்ம விஜய்க்கும் தெரியாது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் படிக்கும் போதாட்டுக்கு, ஸோ காலேஜ் படிக்கும் போது தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட டூர் போயிருப்பாங்களாட்டுக்கு. அப்போ ஒரு ஹோட்டல்ல தங்கி இருப்பாங்க. ஸோ அந்த ஹோட்டல்ல வந்து சாப்பாடு கொடுக்குற வேலையில தான் அழகி பாப்பாவோட அம்மா இருந்திருப்பாங்களாட்டுக்கு. அப்ப ஒரு நாள் விளையாட்டா வந்து விஜய்க்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸு போதை மாத்திரை எல்லாம் போட்டு கொடுத்துட்றாங்களாட்டுக்கு. இதனால தன்னையே மறந்துடுறாப்புல. ஏற்கனவே நம்ம விஜய்க்கும் அழகி அப்பா அம்மாவுக்கும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்காட்டுக்கு. அந்த ஹோட்டல்ல வந்ததுக்கு அப்புறம் அப்ப வந்து பாத்தீங்கன்னா தன்னையே மறந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம அழகியோட அம்மா கிட்ட தப்பா நடந்துகிட்டாப்புல நம்ம விஜய். இது விஜய்க்கும் தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் மறுநாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜயை வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட்டிக்கிட்டு போயிட்டாங்களாட்டுக்கு போதையிலேயே. ஸோ விஜய்க்கு என்ன நடந்திருக்குன்னே தெரியாது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அழகி பாப்பாவோட அம்மா கன்சீவ் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஸோ விஜய் எப்பயாச்சும் நம்மளை தேடி வருவாப்ல அப்படின்னு அவங்களும் வெயிட் பண்ணி இருக்கிறாங்க. ஆனா விஜய்க்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதே தெரியாது இல்லையா? ஸோ இதனால வேற வழியே இல்லாம அழகி பாப்பாவோட அம்மாவுக்கும் குழந்தை பிறந்துடுது, அழகி பிறந்துடுறாங்க. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தப்பா பேசுனதுனால அழகி பாப்பாவோட அம்மா மனசு வந்து பாத்தீங்கன்னா நொந்து போய் பைத்தியமாயி அங்கிருந்தே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த பாட்டு அழகி பாப்பாவோட அம்மாவுக்கு ஒரு அப்பா இருப்பாங்க இல்லையா, அவரு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தைய கொண்டு வந்து அந்த ஆசிரமத்துல சேர்க்க வந்திருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம விஜய் தான் நடந்ததை எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்ப போயிட்டு அந்த மேடத்துக்கிட்ட வந்து கேட்டிருப்பாப்ல நம்ம நம்ம சூர்யா. நம்ம சூர்யா வந்து பாத்தீங்கன்னா அந்த தாத்தாவோட அட்ரஸ் கண்டுபிடிச்சு அந்த தாத்தா கிட்ட போயிட்டு விசாரிச்சு எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த தாத்தாவும் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்திருக்கிறாங்க. ஆனா நம்ம விஜயோட அப்பாவுக்கு எப்படி உண்மை தெரிஞ்சதுன்னு தெரியல. நான் எவ்வளவு வேணுமாலும் காசு கொடுக்குறேன், அழகி பாப்பாவோட அப்பாவுக்கு இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால காசை வாங்கிக்கிட்டு நீ கிளம்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாட்டுக்கு. ஸோ இவ்வளோ விஷயமும் எபிசோட்ல நடந்திருக்கு. இதுக்கப்புறம் நாளைய எபிசோட்ல அவர் ஏதாச்சும் ஒரு கதையை சொல்லுவார்னு நினைக்கிறேன். ஆக மொத்தத்துல ஸோ இன்னைக்கும் நாளைக்கும் வந்து பாத்தீங்கன்னா முழு பிரச்சனையும் தீர்வுக்கு வரப்போது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.